ஆதிக் ரவிச்சந்திரன் தயாரிப்பில் தல ajith சார் நடிக்கும் good bad ugly இந்த படம் இப்போ சமீபத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடைபெற்றுச்சு. ஏற்கனவே தல ajith சார் Vidaamuyarchiயில் பிஸியாக இருக்கார். Vidamuyarchi படத்துடைய ஷூட்டிங் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் தடைபட்டுட்டே இருந்தது. அதுக்குள்ளாரையும் இந்த good bad ugly இந்த படத்துடைய அப்டேட் வந்துருச்சு. இது வரைக்கும் இந்த படத்தில் வந்து ரெண்டு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ரெண்டு போஸ்டரும் சும்மா வேற லெவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகா ஃபேன்ஸ் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளாரே இன்னொரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடந்தது. அந்த ஷூட்டிங் என்னன்னா, தல ajith சார் ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காரு. ஒரு குத்துப்பாட்டுடைய ஷூட்டிங் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. இந்த படத்தோடைய இசையமைப்பாளர் தேவி பிரசாத் ஒரு இன்டர்வியூவில் அவரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்லிட்டாரு. அதனால் இந்த படத்துடைய அந்த பாட்டுக்கு நடனமாடும் அந்த போஸ்டர் வெளியாகிருக்கு. இதை பார்த்தோன்னே ஏகா ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. எப்படா Vidamuyarchi படத்தை பற்றின அப்டேட் தான் கிடைக்கல, ஆனால் good bad ugly இந்த படத்தோட அப்டேட்டாவது இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. Good bad ugly இந்த படம் கண்டிப்பாக நாங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடுவோங்க, அடுத்த வருடம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸு அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டு வருது. அதுக்குள்ளாரே இந்த Vidamuyarchi படத்துடைய ரிலீஸு சீக்கிரம் விட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு காட்சிகள்லாம் பிசுறுத்துட்டதுனால மறுபடியும் அசர்பைசான்லேயே இந்த பட ஷூட்டிங்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் முடிவடைஞ்சிச்சுன்னா ஓரளவுக்கு படம் ஃபினிஷ். என்ன ஒரு வருத்தம்னா, இந்த படத்துல வந்து இன்னும் ஒரு அப்டேட் கூட விடலையேப்பா, எப்படிப்பா படம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏகா ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. எது எப்படியோ மொத்தத்தில் Vidamuyarchi படம் வெளிவந்து இந்த குட் பேட் அக்லியும் இந்த படமும் வெளிவந்தா சும்மா வேற லெவலாக இருக்கும். அடுத்த வருடம் எல்லாம் தலையுடைய வருடம் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஏகா ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப அப்படியே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே யோஸ், குட் பேட் அக்லியில் தல ajith சார் ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.